அல்லவா? சில மேற்கோள்களை வேண்டுமானால் நான் சொல்கிறேன். எபேசியர், எபிரேயர், எரேமியா எரேமியா ஒன்பது இருபத்தி ஒன்பதுல பதினொன்னு, யோவான் ஆறுல முப்பத்தி ஒன்பது, யோவான் பதினஞ்சுல பதினொன்னு பதினஞ்சு, எரே எரேமியர் ஒண்ணுல அஞ்சு, யோவான் நாலுல முப்பத்தி நாலு, லூக்கா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம், சங்கீதத்துல நூத்தி நாற்பது நூத்தி முப்பது என்று நிறைய மேற்கோள்கள் என்று. அதுதான் நல்ல தயாரிப்பு என்று சொன்னேன். மேற்கோள்கள் கொடுக்க வேண்டும் என்றால் தயாரிக்க வேண்டும். தயாரிப்பு இல்லை என்றால் மேற்கோள்கள் காட்டுவது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். ஒன்று ரெண்டு காட்டலாம், இப்படி பட்டியலிட்டெல்லாம் காட்ட முடியாது. எனவே நல்ல தயாரிப்பு, நல்ல மேற்கோள். ஆனா அந்த மேற்கோள்களுக்கு விளக்கம் தரும் பொழுது விளக்கம் தராமலே விட்டு விட்டார்கள். இதுதான் விளக்கம். கடவுளின் குடும்பத்திற்காக கொடுத்த மேற்கோள் தான் அனைத்தும். கடவுளின் இறை திட்டம், இறை சித்தம் இதெல்லாம் சொல்லும் பொழுது அங்கே கடவுளின் குடும்பம் என்றதை நாம் சொல்ல வேண்டும். சொல்லி சொல்லி இந்த மறைவுரை கொடுத்திருப்பார் என்றால் இந்த மறைவுரையை கிளாசிக்கல் மறைவுரையாக ஆண்டாண்டிற்கும் தலைமுறை தலைமுறைக்கும் இது அழிந்து போகாத மறைவுரையாக இருந்திருக்கும். அது ஒன்று நல்ல மேற்கோள்கள் கொடுத்து எல்லோரும் கொடுக்கலாம். ஒரு வாரம் இருக்கிறது அவர்களுக்கு இதெல்லாம் தயாரிக்க. ஆனால் தயாரிக்கும் பொழுது இதை நம்பி தயாரிங்கள். எதை நம்ப வேண்டும்? கடவுளின் குடும்பத்தை நம்ப வேண்டும். கடவுளின் குடும்பத்தை மையமாக வைத்து என்ன தலைப்பு நீங்க மையமாக கொடுத்தாலும் அது கடவுளின் குடும்பத்தை நோக்கியதுதான். மறு கிறிஸ்துவாக என்றாலும் கிறிஸ்துவின் செயல் என்ன, இதை பட்டியலிடுங்க. ஒன்னும் இல்லை, அவர் சொன்னதெல்லாமே வந்து இயேசு கடவுளின் குடும்பம் தான். யோவானை குறித்து சொல்கிறார், இந்த வாசகத்தில் வருகிறது அல்லவா, யோவானை நீங்கள் நம்பவில்லை என்று கடவுள் சொல்கிறார் அல்லவா, இயேசு சொல்கிறார். அப்ப இந்த யோவானை நம்புவதென்றால் என்ன என்று சொல்லும் பொழுது அழகா சொன்னார் நம்முடைய அருட்தந்தை அவர்கள், யோவான் இறையாட்சி குறித்த நற்செய்தியை அறிவித்தார், அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னார்கள். கரெக்டு. அந்த இறையாட்சினா என்ன? கடவுளின் குடும்பம். கடவுளின் குடும்பம் குறித்த நற்செய்தியை யோவான் அறிவித்துக் கொண்டிருந்தார். அந்த யோவானை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர் சொன்ன செய்தியை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களால் அந்த கடவுளின் குடும்பம் என்ற அந்த உண்மையை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை இருந்தது. அதனால் யோவானை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற நிலை வருகிறது. அதனால் இந்த என்ன சொல்ல வருகிறோம் என்றால், எளியவராக வாழ்வது என்றால் கடவுளின் குடும்பத்திற்காக எதை வேண்டுமானாலும் நாம் இழக்க தயாராக வாழும் நிலைதான் எளியவராக வாழும் நிலை. இதுக்கு நிறைய வார்த்தையெல்லாம் வைக்கிறாங்க, ஆனா வெம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்க லத்தீன் வார்த்தையை வந்து சொல்லும் பொழுது உங்களுக்குள்ளார புரிஞ்சுக்குது. யாருக்குள்ளார? ரிலீஜியஸ் பீப்புளுக்கு மத்தியில், ரிலீஜியஸ் என்று கூட சொல்ல முடியாது, குருக்களுக்கு மத்தியில் மட்டும் என்றுதான் சொல்ல முடிகிறது. ஏனென்றால் அது அநேக சிஸ்டருங்களுக்கு இது புரிவதே இல்லை.
அனாதையம் என்றால் அவர்கள் வேற ஏதோ நினைத்து கொண்டு ஏழைகளுக்கு சாப்பாடு போடுறதா நினைத்து கொண்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏழ்மை, அந்த ஏழ்மையிலும் கடவுளை விடாத நிலை, அவர் திட்டத்திற்காக நான் இந்த ஏழ்மையை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய மனநிலை தான் நமக்கு மீட்பை அளிக்கும். அதான் சொல்ல வந்தேன். என்ன சொல்ல வந்தேன்? இந்த ஏழ்மை இருக்கிறவர்கள் தான் சாத்தானுடைய அந்த சோதனையை ஜெயிக்க முடியும். அவர்கள் அதை ஜெயிப்பதற்கு தான் அதை சொன்னேன், அருங்கொடை இயக்கத்தில் சேர்வதை. இந்த ஏழ்மையான மனதுடையவர்கள் அருங்கொடை இயக்கத்தில் சேரமாட்டார்கள் என்று சொன்னேன் அல்லவா? அதனுடைய பொருள் என்ன என்றால், அவர்கள் எப்பொழுதெல்லாம் சேரமாட்டேன் என்று விலகி வந்து விடுகிறார்களோ, வீரமான ஒரு நம்பிக்கை என்று சொன்னோம் அல்லவா, ஒரு நாள் வேளாங்கண்ணியில் கொடுக்கப்பட்டது. வீரம் என்றால் பயம் இல்லாத நிலையில் செயல்படுவது. அதனால் இவர்களுக்கு அஞ்சாமல், இந்த குருக்களுக்கு அஞ்சாமல், அருங்கொடை இயக்க குருக்களுக்கு அஞ்சாமல், அருங்கொடை இயக்க கூட்டம் ஜப கூட்டத்திலிருந்து அந்த பாடல்களிலிருந்து எழுந்து வருவது நிலை ஒருவருக்கு வேண்டும். அப்பொழுதுதான் நாம் சாத்தானை ஜெயிக்கிறோம், சாத்தானுடைய தலையை மிதிக்கிறோம். நாம் எழுந்து வர வேண்டும், அங்கிருந்து வெளியேற வேண்டும். கடவுளுக்காக எந்த ஒரு அச்ச நிலையிலிருந்தும் நாம் வெளியே வர வேண்டும். அதான் வீரமாக உள்ள ஒரு நம்பிக்கை, அதான் எளிய நிலை. எளிமையில் வாழ்பவர்கள் தான் மீட்பு என்று ஏன் சொல்கிறார் என்றால், இந்த நிலை இருந்தால்தான் நாம் சாத்தானிடம் தோற்று போகாமல் இருக்க முடியும். நாம் கடவுளின் குடும்பத்தை நேசிக்கிறோம் என்று வெளிப்படுத்த வெளிப்படுத்தியவராக இருக்க முடியும். எனவே அடுத்து நற்செய்தி வாசகத்துக்கு போவோம். யோவான் வந்தார், பாவிகள் அவரை நம்பினார்கள். நான் சொன்னேன் அல்லவா, யோவானை நம்புதல் என்றால் என்ன என்று சொன்னேன். யோவான் என்ன செய்தார்? கடவுளுக்கு முன்னால் வந்தார், இயேசுவுக்கு முன்னால் அவர் வந்தார், வந்து ஒரு கூட்டத்தை தயாரித்தார் என்று சொன்னேன். எந்த கூட்டம்? யாரெல்லாம் கடவுளின் குடும்பத்தை நம்பினார்களோ அவர்களை எல்லாம் தயாரித்து வைத்தார். இந்த நிலை இருந்தது. ஆனால் அன்றைய யூதர்கள் மத்தியில் அது இல்லை. அதற்கு முந்தைய நிலையில் யூதர்கள் அனைவரும் இதை நம்பிதான் செயல்பட்டார்கள் பழைய ஏற்பாட்டு காலத்தில். ஆனால் வர இயேசு வர இருந்த காலத்தில் அவர்களிடையே அந்த நம்பிக்கை போய்விட்டது. நேற்று சொன்னார் அல்லவா, நேற்று ஒரு அருட்தந்தை பார்த்தவர், அவர்கள் வெறும் சட்டத்தை நம்பினார்கள், கடவுளின் குடும்பத்தை நம்பவில்லை, கடவுளிடம் அன்பு காட்டவில்லை. யூதர்கள் சட்டத்தை நம்பி வாழக்கூடியவர்களாக மாறிவிட்டதால் கடவுள் பார்க்கிறார், இவர்கள் மத்தியில் அந்த நம்பிக்கை இல்லையே, எனவே நாம் ஒரு சிறிய யூத கூட்டத்தை உருவாக்குவோம். இது டூப்ளிகேட் யூத கூட்டமாக மாறிவிட்டது. யூத கூட்டம், யூத இனம், யூத குடும்பம், கடவுளின் குடும்பம் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒண்ணுதான். அன்றைய திருச்சபையின் பெயர் யூத என்று வைத்திருந்தார். அந்த நம்பிக்கையில் உள்ளவர்கள் மட்டும்தான் அதில் இருக்க வேண்டும். ஆனால் என்ன நடந்தது என்றால், அந்த நம்பிக்கை இல்லாதவர்களாக இந்த பரிசேயர்கள் இவர்கள்லாம் வந்து சட்டத்தை தான் நம்ப வேண்டும் என்ற ஒரு நிலையை உண்டு பண்ணி கடவுளின் குடும்பத்தை மறக்கடிக்க செய்து அவர்கள் கடவுளின் குடும்பத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்களாக மாற்றி வைத்திருந்தார்கள். இதை சரி செய்ய, இதான் அந்த மேடு பள்ளம், நம்பிக்கையின் மேடு பள்ளங்கள் இதுதான். ஒருவர் நம்புகிறார், ஒருவர் நம்பவில்லை. இது போன்ற நிலையில் அன்னை மரியாள் அவர்கள் நம்பியவராகவும், சூசையப்பர் என்று சொல்கிறோம் அல்லவா, புனித யோவான் ஆண்டு என்று, அவரும் நம்பியவராக இருந்ததால் இவர்கள் இவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு வயது வேறுபாடு இருந்தாலும் வித்தியாசம் இருந்தாலும் அவர்களுக்கு மன ஒப்பந்தமாகிறது. ஏனென்றால் இருவரும் ஒரே நம்பிக்கையுடையவர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட நிலையில்தான் இயேசு அங்கே பிறந்தால் அவர் பாவக்கரை இல்லாமல் பிறக்க முடியும். அதுபோன்று இவர்கள் மட்டும் மேலே வராமல், மேல் மட்டத்தில் இல்லாமல் இவர்களை சார்ந்தவர்கள் என்று ஒரு கூட்டத்தை உருவாக்கி வைக்க வேண்டும் இயேசு நற்செய்தி அறிவிப்பதற்கு முன்பு. அதற்காக நான் இவர் முன்னால் சென்று என்ன செய்தார்? கடவுளின் குடும்பத்தின் நம்பிக்கையை எல்லாரிடமும் விதைத்து வைத்திருந்தார். அதை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் அந்த யோவானை நம்பியவர்கள். எனவே இதை நம்புகிறவர்கள், நம்பாதவர்கள், கடவுளின் குடும்பத்தை குறித்த அந்த நற்செய்தியை நம்புகிறவர்கள், நம்பாதவர்கள் யார் என்பதுதான் இன்று இந்த வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. என்னென்றால், இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒரு மனிதருக்கு இரு புதல்வர்கள் இருந்தார்கள். அவர் மூத்தவரிடம் போய், மகனே, நீ இன்று திராட்சை தோட்டத்திற்கு சென்று வேலை செய் என்றார். அவர் மறுமொழியாக, நான் போக விரும்பவில்லை என்றார். இவர்கள்தான் இந்த எளியவர்கள். அதாவது யார் என்றால், இந்த இதுல சொன்னேன் அல்லவா, அந்த அருங்கொடை இயக்கம் கூட்டம், பக்தி உள்ளவர்கள் என்று ஒரு கூட்டமும் பக்தி இல்லாதவர்கள் என்று ஒரு கூட்டம் வைக்கும் பொழுது இந்த நற்கருணை நம்பக்கூடியவர்கள் எல்லாம் பக்தி இல்லாதவர்கள் போலே தோன் தெரிவார்கள். அதான் நீங்க சொல்ற, நான் போக மாட்டேன் என்று சொல்கிறார் அல்லவா, நான் போக விரும்பவில்லை என்றார். எனவே இங்கே போக விரும்பவில்லை என்று யார் சொல்கிறார்கள் என்றால், யாரெல்லாம் இந்த அருங்கொடை இயக்கத்தில் சேர மறுக்கிறார்களோ அவர்கள்லாம் என்ன சொல்கிறார்கள்? இன்றைய சூழ்நிலையில் சொல்கிறேன், அது அன்றைய சூழ்நிலையில் அங்கு யூதர்கள் இருந்தார்கள், இங்கே நாம் அருங்கொடை இயக்கத்தினர் இருக்கிறார்கள், கடவுளின் குடும்பத்தை நம்பாதவர்கள் இருக்கிறார்கள். அதனால் இன்றைய சூழலில் சொல்கிறேன், என்ன சொல்கிறேன் என்றால், அந்த கூட்டத்திற்கு, அந்த ஜெபத்து கூட்டத்திற்கு நான் போக மாட்டேன் என்று சொல்லக்கூடியவர் என்ன செய்கிறார் என்றால், கடவுளை விரும்பாதவன் போல் காட்டிக்கொள்கிறார். பலர் இங்கே சபிக்கிறதை பார்க்கிறோம். அங்கே அருங்கொடை கூட்டம் நடக்கும், பெந்தகோஸ்து கூட்டம் தான் நம்முடைய ஆலயத்தில் நடக்கும். அதற்கு எல்லோரும் இந்த தெருவில் இருந்து கிளம்புவார்கள். கிளம்பும்போது நீ வரலையா நீ வரலையா என்று சொல்வார்கள். அப்பொழுது யாராவது வரல என்று சொல்லிவிட்டால், நீ அவ்வளவுதான் சபிக்கப்பட்டவராரோ, ஏற்கனவே நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, இன்னும் கஷ்டம் உனக்கு வரப்போகுது, உன்னுடைய சாபம் வந்துடும், கடவுளுடைய சாபம் வந்துடும் என்று பயமுறுத்தி அழைத்து கொண்டு போவார்கள். அதுல ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்ல நான் வரல, நீ என்னதான் சாபம் விட்டாலும் நான் வரல என்று சொல்வார்கள் அல்லவா? அவர்களுடைய நிலைதான் இங்கே, நான் போக விரும்பவில்லை. அந்த பாடலை பாட சொல்லி அந்த குரு வற்புறுத்துவார். அருங்கொடை இயக்க குரு அருங்கொடை இயக்க பாடலை பாட சொல்லி நற்கருணை நம்புகிறவர்களை வற்புறுத்துவார். அப்ப நம்புகிறவர்கள் என்ன சொல்வார்கள்? நான் பாட விரும்பவில்லை, என்னுடைய விருப்பம் இல்லையா, ஏன் என்னை கட்டாயப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லணும். சொன்னாதான் அடுத்த நிலை வரும். அது என்ன நிலை? ஆனால் பிறகு தம் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு போய் வேலை செய்தார். சரியா? அப்ப பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு அவர்கள் என்றால், பின்னால் என்ன செய்கிறார்கள்? கடவுள் அழைக்கிறார். கடவுளுடைய அழைப்பை முதலில் ஏற்றுக்கொள்ளாத நிலை பார்க்கும் பொழுது, மேலோட்டமாக வெளியில் பார்க்கும் பொழுது, வாயளவில் பார்க்கும் பொழுது கடவுளை நேசிக்காதவர் போல் தெரிந்தாலும் அவர் உண்மையில் என்ன செய்கிறார் என்றால் கடவுள் சொன்னதை செய்கிறார். எனவே சொல்லு முக்கியமா செயல் முக்கியமா? அதுதான் இங்க பிரச்சனை. நான் நற்கருணை நம்புறேன் நம்புறேன்னு சொல்லிட்டு அதை நம்பாதவர்கள். அதனால்தான் நான் அதை அந்த அருங்கொடை இயக்கத்தோடு ஒப்பிடுகிறேன். அடுத்த நபரை, இளைய மகனை அருங்கொடை இயக்கத்தோடு ஏன் ஒப்பிடுகிறேன் என்றால், அவர்கள் நற்கருணை முன்னாடியே துதி ஜெபம் சொல்வார்கள், தினமும் சென்று சொல்வார்கள். சில இடங்கள்லாம் தினமும் மூணு மணிக்குல நாலு மணிக்கு அவர்களுக்கு அனுமதி கிடைத்து தினமும் ஆராதனை சொல்கிறார்கள். அது என்னன்னா வாய் அளவுல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு செயல் அளவுல அவரை நம்புவதில்லை. ஆனால் இவர்கள் போக விரும்பவில்லை என்று சொல்கிறவர்கள் தான் செயலில் என்ன செய்கிறார்கள் என்றால், நான் நற்கருணையை விரும்புகிறேன் என்று அறிக்கையிடுகிறேன், நான் நற்கருணையை நம்புகிறேன் என்று அறிக்கையிடுகிறார்கள். இது முக்கியமா அல்லது இன்னொரு பையனை பத்தி சொல்றார் அது முக்கியமா என்று பாருங்கள். அவர் அடுத்த மகனிடமும் போய் அப்படியே சொன்னார். அவர் மறுமொழியாக நான் போகிறேன் ஐயா என்றார். ஆனால் போகவில்லை. சரியா? நான் நற்கருணை நம்புகிறேன் என்று சொல்கிறார்கள் அருங்கொடை இயக்கத்தினர்கள், ஆனால் நம்பவில்லை. அதான் கடவுளின் குடும்பத்தை நம்பவில்லை. அதான் செயல். அவருடைய நம்பிக்கை எதில் இருக்கிறதோ அது செயல். வாய் என்ன ஜெபம் சொல்றது வெளி வார்த்தை, உள்ளூர நம்பிக்கை தான் செயல். இந்த இரு நிலையை காட்டுகிறார், காட்ட விரும்புகிறார் இயேசு. வெறும் ஜெபம் மீட்பை தராது என்று அழகாக இது போன்று வளர்விடுவார் என்று எதிர்பார்த்தேன். நம்முடைய மறைவுரையில் தேவா பாதர் அவர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்தினார்கள். ஜெபத்தை நிச்சயமாக ஒரு வேற கருத்து, வளமை நற்செய்தி குறித்த கருத்தாக, அதாவது ஜெபம் நமக்கு மீட்பு தரும் என்று சொல்வார் என்று எதிர்பார்த்திருந்தேன். அழகாக அந்த வார்த்தைகளை போட்டுவிட்டார். எந்த வார்த்தைகள் என்றால், ஜெபம் சொல்வது ஒரு அடையாளம், அது மீட்பை தராது என்ற கருத்தில் அவர் அழகாக சொன்னார். எனவே இந்த ஜெபம் என்பது இந்த வார்த்தைகள் அது முக்கியமல்ல, செயல் உள்ளர நம் நம்பிக்கை, நாம் நம்பி நற்கருணையை புசிக்கும் செயல், நம்பி கடவுளோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ளும் செயல், நம்பி கடவுளின் குடும்பத்தை கேட்கும் செயல் யார் செய்கிறார்களோ அவர்கள்தான் செயலில் காட்டியவர். அதனால் இந்த ஓமையை சொல்கிறார், செயல் முக்கியமா சொல்லு முக்கியமா? ஒரு நாள் ஒரு இதை தலைப்பாக வைத்தாங்க, சொல்லில் சிறந்த சொல்ல என்று ஏதோ ஒரு தலைப்பு வைக்கப்பட்டது. சூசமாணிக்கம் அவர்கள் சொன்னார்கள், அந்த தலைப்பு வைத்து சொன்னார்கள் சிறந்த சொல் என்று. அதுதான் இங்கே சொல்கிறோம். என்னன்னா, சொல்லு முக்கியம் இல்லை, செயல்தான் முக்கியம். ஆனால் ஜெபம் முக்கியம் இல்லை, துதிகள் முக்கியம் இல்லை, அது சும்மா சொல்றது, செயல் வேண்டாம். அது அழகாக அருங்குடை இயக்கத்தை சொன்னோம், அது தெளிவா புரிஞ்சுக்கலாம். மற்ற பிரிவினும் அதான், அவர்களும் என்ன செய்கிறார்கள், அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் ஜெபம் சொல்றேன், அங்கெல்லாம் வந்து சர்வீஸ் போனீங்கன்னா மூணு மணி நேரம் நடக்கும். இங்க வந்து முப்பது நிமிஷம் தாண்டினாலே எல்லாம் வாட்சை பாக்குறாங்க, உச்சி புச்சிங்கிறாங்க. அங்கெல்லாம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம்லாம் நடக்கும், நாள் ஃபுல்லாலாம் நடக்கும் மற்ற சபைகள்ல. அதெல்லாம் ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்லை. ஏன்னா அவர்களுடைய உள்ளத்தில் அந்த நம்பிக்கை இல்லை. எந்த நம்பிக்கை? கடவுளின் குடும்பத்திற்கு செல்ல வேண்டும் என்ற நம்பிக்கையோ அந்த செயலோ இல்லை. அதுல இந்த ரெண்டு நிலையும் உடையவர்களாக இருப்பவர்கள் தான் இந்த அருங்குடை இயக்கத்தினர்கள். அதுதான் அந்த இரண்டு எஜமான ஊழியம் செய்ய முடியாது என்று சொல்லக்கூடிய அந்த நிலையை விளக்குவதுதான் இந்த ஓமையாக இருக்கிறது. என்ன என்றால், நான் போகிறேன் ஐயா என்றார், ஆனால் போகவில்லை. இவ்விருவருள் எவர் தந்தையின் விருப்பப்படி செயல்பட்டவர். சரியா? தந்தையின் விருப்பப்படி செயல். அதனால்தான் அவரை தேவாபாதர் அவர்களை அந்த இடத்தில் சொல்லியிருந்தால் நல்லா இருக்கும் என்று சொன்னேன். என்ன, தந்தையின் விருப்பம் என்பது கடவுளின் குடும்பத்தை உருவாக்குவதுதான். அனைவரும் கடவுளின் குடும்பத்தில் சேர வேண்டும். யோவான் ஆறு நாற்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? ஆனால் எல்லோரும் வந்து கடவுளின் குடும்பத்தில் சேரணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அவர் ஆறு முப்பத்தி ஒன்பதை தந்து விட்டார், அதுக்கு முந்தைய ஆதிவசனத்தை தந்து விட்டார் என்று மேற்கோளாக. ஆனால் கடவுளின் குடும்பத்தில் சேர்வதுதான் அவருடைய திட்டம். எல்லோரும் வந்து சேரணும். இந்த விருப்பத்துக்கு எதிராக செயல்படுவதுதான் இந்த போக மாட்டேன் என்று சொன்னவர். அதான் கேட்கிறார், இப்படி ஒரு கூட்டம் இருக்குப்பா, ஒழுங்கா என்ன ஞாயிறு கிறிஸ்தவர்கள் என்று அழைப்பார்கள். ஞாயிறு கிறிஸ்தவர்கள், ஈஸ்டர் கிறிஸ்டியன், இதுக்கெல்லாம் பல பேர் இருக்கு. தமிழாக்கத்தில் அவர்கள் என்று நேற்று யாரோ சொன்ன பொழுது பெரு பெரிய வெள்ளிக்கிழமை கிறிஸ்தவர்கள் என்று சொன்னார் பிரபாகரன் ஃபாதர் என்று நினைக்கிறேன். ஈஸ்டர் கிறிஸ்டியன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். மற்ற வழக்கில் இருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம், ஞாயிறு கிறிஸ்தவர்கள், அப்புறம் கோதுமை கிறிஸ்தவர்கள் என்று பிஜேபிக்காரர்கள் எல்லாம் சொல்வார்கள்.